இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, த்ரீ டியாக நம்ம வந்து strawberry வந்து எப்படி ரியலிஸ்டிக்காக நம்ம வரையலான்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம வந்து அவுட்லைன் போட்டுக்கிறோம். நான் வந்து இமேஜ் வந்து எடுத்திருக்கேன், கூகுள் இமேஜ் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச இமேஜ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ரெஃபரன்ஸாக இதுவே வச்சு கூட நீங்கள் வந்து ட்ரா பண்ணலாம். இப்போது பேஸ்க்காக நம்ம ரெட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரெட் அண்ட் ஒயிட் தான் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். லீஃப்காக க்ரீன் கலர் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போது ரெட் கலரை பேஸாக நம்ம ட்ரா பண்ணி முடிச்சுட்டு டார்க் ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம வந்து டாட் டாட்ஸாக கொடுத்துக்கிறோம். நம்ம விதைகள் வரையறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டாட்ஸ் வச்சுட்டு இப்போது எல்லோ கலரை வச்சு நம்ம டாட் டாட்ஸாக விதைகள் இருக்க மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இதுக்கு மேலே லைட் எல்லோ கொடுத்து டாட் டாட்ஸாக நம்ம வச்சுக்குவோம். இப்போது நாம் strawberry க்கு மேலே இருக்க விதைகள் வந்து வரைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போது ஹைலைட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஹைலைட் பண்ணுறக்காக ரெட் கலர் கூட லைட்டான ஒயிட் கலக்கும்போது லைட்டான ரெட் கலந்து ஒரு பேபிஸ் பிங்க் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப லைட்டாக கிடைக்காம டார்க் ரெட் மாதிரி நம்ம கொடுத்து நம்ம ஹைலைட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து ரெஃபரன்ஸ் இமேஜை பார்த்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணிக்கலாம். இப்போது இன்னும் ஹைலைட்டாக தெரிகிற இடத்துக்கு ரெட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக, ஒயிட் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது லைட் ஒயிட்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது அந்த மாதிரி கலர் பண்ணி முடிச்சுட்டு விதைகளுக்கு கீழே ஹைலைட்டான விதைகள் வந்து கொஞ்சம் உள்ளே இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து மேலே இருக்க இடம் வந்து ரொம்ப ஹைலைட்டாக தெரியும். அதுக்காக ஒயிட் கலரை அந்த விதைகளை சுற்றி நம்ம டாட்ஸ் லைன் மாதிரி நம்ம இழுத்து விட்டுக்கிறோம். இப்போது ரொம்ப ஹைலைட்டாக இருக்கிற இடத்துக்கு நம்ம பியூர் ஒயிட்டை வச்சு நம்ம ஹைலைட் பண்ணிக்கலாம். விதைகளை சுற்றியும் லைட் வெளிச்சம் மேலே படும்போது நம்மளுக்கு வந்து எஃபெக்டாக தெரியும் அந்த ஹைலைட்டு. அதுக்காக நம்ம வந்து ஒயிட் யூஸ் பண்ணி நம்ம ஹைலைட் பண்ணிக்கிறோம். இப்போது அந்த பழங்களுக்கு கீழே ரொம்ப ஹைலைட்டாக இருக்கிற இடம் மாதிரி இருக்குது, அதனால நம்ம பியூர் ஒயிட்டை கொடுத்து கீழே வந்து ஹைலைட் பண்ணிக்கிறோம். இப்போ strawberry யோட சென்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஹைலைட் வந்து கம்மியாக இருக்கும், ரெட் கலர் வந்து அதிகமாக தெரியும். இப்போது அந்த இடத்துல ரெட் கலர் கொடுத்து நம்ம கலரிங் பண்ணிக்கிறோம். இதோட நம்ம strawberry வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஹாஃப் strawberry வந்து எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம வந்து அவுட்லைன் வந்து பியூர் ரெட் கலரில் வந்து நம்ம அவுட்லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். ரொம்ப அவுட்லைனாக இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாக நம்ம வந்து ஃபுல் ரெட் வந்து கொடுத்துருக்கோம். இப்போது strawberry க்கு இடையில நம்ம கட் பண்ணும்போது அதுக்கு இடையில வந்து பிங்க் பிங்கிஷாக தான் நம்மளுக்கு வந்து கலரிங் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஒயிட்டும் ரெட் கலரும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கிறோம். ரொம்ப ஒயிட்டாக வர இடத்துல நம்ம ஃபுல் ஒயிட் வந்து கொடுத்துக்கலாம். லைட்டாக பிங்கிஷ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்காக ரொம்ப லைட்டாக ரெட் கலர் மிக்ஸ் பண்ணி நம்ம கலர் பண்ணும்போது அந்த பிங்கிஷான கலர் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து கீழே நம்ம எந்த மெத்தடில் நம்ம ட்ரா பண்ணோமோ அதே மெத்தடில் மேலே இருக்க ரெண்டு strawberry யும் நம்ம கலர் பண்ணிக்கிறோம். இதுக்காகவும் சேம் அதே பேஸ் ரெட் கலர் கொடுத்து எல்லோ கலர் டாட்ஸ் வச்சு விதைகள் வரைஞ்சிட்டு நம்ம ஒயிட் கலர் கொடுத்து நம்ம ஹைலைட் பண்ணிக்கிறோம். ரொம்ப ஹைலைட்டான இடத்துல பியூர் ஒயிட்டாகவும் லைட்டாக ஹைலைட் வர இடத்துல ரெட் கலர் மிக்ஸ் பண்ணியும் நம்ம கலர் பண்ணும்போது strawberry வந்து த்ரீ டியாக ரியலிஸ்டிக்கான ஒரு strawberry வந்து நம்மளால் வரைய முடியும்.
இப்போது லீஃப் வந்து நம்ம வரைய ஆரம்பிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து டார்க் க்ரீன் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக டார்க் க்ரீன் கொடுக்காம ஒவ்வொரு பார்டர்லேயும் நம்ம டார்க் க்ரீன் வந்து கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு இலைகளோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க இடத்துக்கெல்லாம் நான் வந்து டார்க் க்ரீன் கொடுத்துருக்கேன். இப்போது அது மிச்சம் இருக்க இடத்துக்கு வந்து லைட் க்ரீன் கொடுப்போம். இப்போ வந்து டார்க் க்ரீனை வச்சு நம்ம அவுட்லைன் வந்து ட்ரா பண்ணி முடிச்சுட்டு ஒன் சைடாக இருக்கிற மாதிரி மட்டும் டார்க் க்ரீன் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே க்ரீனை வச்சு இப்போது strawberry க்கு இடையில் நம்ம வந்து அந்த இலை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கலர் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம க்ரீன் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து அவுட்லைன் வந்து பார்த்து நம்ம கலர் பண்ணணும். உள்ளே போயிட்டால் நம்மளுக்கு வந்து அந்த இமேஜ் வந்து ஸ்பாயில் ஆயிரும். அதனால நம்ம அவுட்லைன் வந்து பார்த்து கலர் பண்ணணும். இப்போது லைட் க்ரீனை வச்சு மிச்சம் இருக்க அந்த ஒயிட்டான பகுதிக்கெல்லாம் லைட் க்ரீனை கொடுத்து நம்ம கலரிங் பண்ணிக்கலாம். இப்போது லீஃப் வந்து ரொம்ப டார்க்கிஷாக தெரியிறக்காக லைட்டான பிளாக் கலர் யூஸ் பண்ணி நம்ம வந்து அவுட்லைன் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக பிளாக் தெரிகிற மாதிரி நம்ம கலர் பண்ணாமல் ரொம்ப இருட்டாக இருக்க இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு மட்டும் வர மாதிரி கலர் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஷேடோ கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதுக்காக நம்ம பிளாக் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். பிளாக்ல வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஃபுல் பிளாக்காக கொடுக்காம பாதி பிளாக் இருக்க மாதிரி பண்ணி நம்ம அந்த டிராயிங்கை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம டிராயிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த டிராயிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி டிராயிங்ஸ் வந்து வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.